ஏய், ஃபோன் பாஸ்வேர்டு என்ன?
ஃபோனை கொடுங்க. இதெல்லாம் தெரிஞ்சுட்டு நீங்கள் என்ன பண்ண போறீங்க?
ஏய் சொல்லுடி. சொல்லுறியா என்ன?
நான் சொல்ல மாட்டேன். என் ஃபோனை கொடுங்க.
சொல்றியா என்னப்ப?
சொல்ல முடியாது. அடுத்தவங்களோட இதை நீங்கள் எதுக்குங்க பார்க்கணும்னு துடிக்கிறீங்க?
நான் அப்படிதான் இருப்பேன். உனக்கு என்ன? ஃபோன் பாஸ்வேர்டு சொல்லு.
சொல்ல முடியாதுங்க.
இப்போ சொல்றியா என்ன?
பெரிய பிரச்சனையாயிரும், கொடுத்துரு.
என்ன பெரிய பிரச்சனை ஆயிரும்? பார்த்துக்குவோம். நான் ஃபோனெல்லாம் தரமாட்டேன்.
ஃபோன் தர போறியா இல்லையா?
தர முடியாது. பாஸ்வேர்ட் முதல்ல சொல்லு. ஏன் மேல இருக்க கோவத்துல அந்த விளக்கு மத்த உடச்சி விட்றத.
நான் எல்லாம் கரெக்டாக தான் செய்வேன்.
நீ அப்படியே கரெக்டாக பண்ணிட்ட. ஃபோன் பாஸ்வேர்ட் சொன்னா உன்னை என்ன குறைஞ்சா போயிருவ?
இப்போ உங்கள் ஃபோனை நான் எடுத்து பார்த்தா நீங்கள் என்ன குறைஞ்சா போயிருவீங்க? அன்னைக்கு பார்த்ததுக்கு மட்டும் எதுக்கு என் ஃபோன் எடுக்கிற அப்படின்னு கத்துனீங்களே. பாஸ்வேர்ட் கேட்டால் சொல்ல மாட்டீங்க. நான் எதுக்கு சொல்லணும் உங்ககிட்ட?
நீ சொல்லுடி.
சொல்ல முடியாது. என்ன பண்ணுவீங்க?
இப்போ சொல்லுவியா மாட்டியா?
சொல்ல முடியாது.
இப்போ ஃபோனை போட்டு உடச்சிருவேன்.
உடச்சிக்கோங்க, போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன்.
ஏய், ரொம்ப ஓவரா போய்கிட்டு இருக்க.
நான் ஓவரெல்லாம் போகலை, நீங்கள் தான் ஓவராக போயிட்டு இருக்கீங்க. ஏங்க இப்படி பண்ணுறீங்க? உங்களுக்கு ஒரு நாயும் எங்களுக்கு ஒரு நாயன்னு வச்சுட்டு இருக்கீங்க. உங்கள் அம்மா அப்பா வந்தால் அப்படியே எனக்கு கறி எடு, மீன் எடு, அது எடு, இது எடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவீங்க, எடுத்துகிட்டு வந்து கொடுப்பீங்க. அது நான் சமைச்சு தான் போடுறேல. எங்கள் அம்மா அப்பா வந்தால் மட்டும் இந்தா கஞ்சி கிடக்கு அதை கொடு அப்படின்னுவீங்க. இப்போ என்ன பார்த்து வந்திருக்காங்க வாரு அப்படின்னு திட்டுவீங்க. உங்களுக்கு வந்தால் ரத்தம், எனக்கு வந்தால் தக்காளி சட்னியாங்க.
நான் அப்படிதான் பண்ணுவேன். நீ என்ன பண்ணணுமோ பண்ணிக்க.
ஏங்க உங்கள் மனசில் ஈவு இறக்கமே இருக்காதாங்க?
ஆமா, ஈவு இறக்கமே இல்லாதவன் தான் நானு. நீ ரொம்ப ஈவு இறக்கம் இருக்கவ பேசிக்கிறான். ஃபோன் பாஸ்வேர்டு தானே கேட்டேன், அது கூட சொல்ல மாட்டியோ?
சொல்லவே முடியாது. என்ன பண்ணுவீங்க?
இப்போ சொல்வியா என்ன?
போங்க, உங்களுக்கு என்ன முடியுமோ அதை போய் பண்ணுங்க, நான் பார்த்துக்குவேன்.
என்ன திமிரு ஓவரா போயிட்டு இருக்கு?
ஆமாம், எனக்கு திமிரு ஓவராக தான் போயிட்டு இருக்கு, அப்படியே வச்சுக்கோங்க.
வாய் ரொம்ப நீண்டுட்டு இருக்கு பார்த்து.
ஆமாம், எனக்கு வாய் நின்றுட்டு இருக்கு, பார்த்து நான் நடந்துக்குவேன். நீங்கள் முதல்ல பார்த்து நடங்க.
இப்போ ஃபோன் பாஸ்வேர்டு என்னன்னு சொல்லுவியா மாட்டியா?
அதெல்லாம் சொல்லலாம் முடியாது. என்ன பண்ணுவீங்களோ, என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோங்க.
ஃபோன் பாஸ்வேர்டு சொல்லுடி.
சரி, சொல்லி தொலைகிறேன். நம்ம கல்யாண நாள் தான் ஃபோன் பாஸ்வேர்டு வச்சிருக்கேன், போட்டு தொலைங்க.
என்னது, நம்ம கல்யாண நாளை வச்சிருக்காளா? நம்மளுக்கு தான் கல்யாண நாளும் தெரியாது, இவ பிறந்த நாளும் தெரியாதே. எதுவுமே தெரியாம எப்படி நம்ம பாஸ்வேர்ட் போடுறது? அப்படியே மழுப்பிட்டு போயிடுறா. ஆமாம்மா, நீ சொல்றது கரெக்டு தான். அடுத்தவங்களோடதுல எதுக்கு நான் நுழையணும்? நான் போயிட்டு வரேன்.
இப்போ வந்து என்னை வலிச்சு இப்படி தான் ஒன்று லாக் பண்ணணும். இனி என் ஃபோனையே தொட மாட்டான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரியே உங்கள் வீட்லேயும் நடந்துருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப்பும் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். பாய்.